ஒரு அஷ்டவர்க்கம் மூலியமா எப்படி நம்ம வந்து பலனை எடுக்கலாம், நம்ம கட்டத்துல நம்ம பார்த்து நான் இந்த வேலை செய்யலாமா, இப்ப ஜாதகர்கிட்ட எதுக்காக போறீங்க, நான் வீடு கட்டலாமா, தொழில் செய்யலாமா, திருமணம் பண்ணலாமா, இதெல்லாம் கேள்வி கேட்டுட்டு போறீங்க. அப்போ ஒரு அஷ்டவர்க்க கட்டத்தை நீங்க உங்க ஜாதக கட்டத்துல எடுத்து வச்சுக்கோங்க. நான் முதலே சொன்ன மாதிரி ஜாதக கட்டம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்பதான் உங்களுக்கு அது தெளிவா தெரியும். அஷ்டவர்க்கம் அதிர்ஷ்ட கட்டம், அதுக்கு பேர் வந்து அதிர்ஷ்ட கட்டம். இந்த அஷ்டவர்க்கத்தை வச்சு நம்ம ஒருவருடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்தும் சொல்ல முடியும், அதில் இருக்கக்கூடிய பலாபலனையும் அனுபவிக்க முடியும். இப்போ நம்ம அஷ்டவர்க்க கட்டம், அதுல 337 பலன்கள், 337 பலன்கள் இப்படி வந்து நம்ம கணக்கு இருக்கு. அப்போ ஒரு கூட்டுத்தொகையில ஒவ்வொரு கட்டத்திலையும் ஆவரேஜா ஒரு கணக்குல 337 பலன்கள் இருக்கு. இதுல ஒரு கட்டத்துல 40 பரல்கள் இருக்கும், ஒரு கட்டத்துல வந்து 19 இருக்கும், ஒரு கட்டத்துல 27 இருக்கும். நம்மளுக்கு ஆவரேஜா ஒரு 27க்கு மேல 30 இருந்தா குட், 30 இருந்தா பெட்டர், நம்மளுக்கு நல்லாவே இருக்கும். அப்ப அந்த 30க்கு கீழே, அது 27க்கு கீழே குறையும் போதுதான் அந்த பாவத்தை நம்ம வந்து சரிவர அனுபவிக்க முடியாது. சரி, முதல் கேள்வி, நான் வீடு கட்டலாமா? முதல் கேள்வி, நான் வீடு கட்டலாமா? எனக்கு கட்டக்கூடிய யோகம் இருக்கா, இல்லைங்களா? அடுத்தது அதே இல்ல நான் வண்டி வாங்கலாமா? வண்டினா 4 சக்கர கார், ஒரு ஆடம்பரமான ஒரு சொகுசு கார் வாங்கலாமா? அந்த யோகம் எனக்கு இருக்கா? இந்த ரெண்டு கேள்விக்கும் எப்படி பார்க்கணும் அப்படின்னா, 4ஆம் இடம் வீடு, வாசல், வண்டி, வாகனம், 4ஆம் இடம். இப்ப நம்ம வந்து லக்னம் மேஷம் போட்டோம், அது 4ஆம் இடம். 1 2 3 4ஆம் இடம். இந்த 4ஆம் இடத்துக்கு இப்ப நம்ம எப்படி ஒரு ஏழரை சனினா என்ன சொல்றோம்? ஒரு சந்திரனுக்கு முன்னும் பின்னும், ஒரு சந்திரனுக்கு முன்பு அடுத்தது பின்பு சனி பகவான் வரும்போது அது ஏழரை சனி. புரிஞ்சா உங்களுக்கு சொல்லுது? ஒரு சனி பகவானுக்கு, சந்திர பகவானுக்கு, இப்ப சந்திரன் இங்க இருக்காருன்னா அந்த சந்திரனுக்கு இங்க சனி வந்தாலும் இந்த சிம்ம ராசி ஏழரை சனி.
இந்த சிம்ம ராசிக்குள்ள வந்தாலும் ஏழரை சனி, கடக ராசிக்குள்ள போனாலும் ஏழரை சனி. இது வந்து ஒரு தொடுமுறைன்னு சொல்லுவாங்க. அப்ப 2.5 வருஷம் 2.5 வருஷம் 2.5 வருஷம் இது மாதிரிதான் நம்ம வந்து ஏழரை சனி. அதே போலதான் அஷ்டவர்க்கத்துக்கு ஒரு செயல்முறை இருக்கு. இப்ப இந்த 4ஆம் இடத்தை நம்ம அனுபவிக்கணும் அப்படின்னா முன்னும் பின்னும் இருக்கக்கூடிய கிரகங்களுடைய பலன்களை எடுத்துக்கணும். அப்ப இந்த அமைப்புல எவ்வளவு பலன் இருக்கு? இதுல வந்து 30 இருக்கு, 30 பலன்கள். இப்ப இதுல 20 தான் இருக்கு. ஏன்னா 4ஆம் இடம் ரொம்ப கம்மியா இருக்கு. அதுக்கு முன்ன இருக்கக்கூடிய கிரகத்துல வந்து ஒரு 35 இருக்கு. இப்படி வச்சுக்கோங்க. இப்ப இது கூட்டு தொகையாக இப்ப 65, இது ஒரு 85 இருக்கு. இது கூட்டு தொகையாக 60, இந்த ரெண்டு மூணையும் கூட்டுங்க, 30 35 65, இது ஒரு 20 85. இந்த 85ங்கிற எண்ணிக்கை குட். ஏன்னா இந்த கட்டத்தை அனுபவிக்கணும் அப்படின்னா இந்த 3 கட்டத்தில் இருக்க பலன்களை கூட்டும் போது 67க்கு மேல் இருக்க வேண்டும். சரிங்களா? அப்போ இது வந்து 4ஆம் பாவத்துக்கு. அப்ப இதுல எனக்கு 20 பரல்கள் தானே இருக்கு, இதுல எனக்கு அதிகமா இல்லையே அப்படிங்கும்போது இந்த ரெண்டுமே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். அப்போ இதுல பேசிக்காவே இதுல வந்து 30க்கு மேல இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. இதுல என்ன விஷயம் நடக்கும் அப்படின்னா 85 ஓகே, இடம் கண்டிப்பா கிடைச்சிடும், வீடும் கட்டிடுவீங்க, சொகுசு காரும் கிடைச்சிடும். ஆனா இந்த 4ஆம் இடம் பர்டிகுலரா இருக்கக்கூடிய கிரகத்துக்கு 20 பரல்கள் இருந்துச்சுன்னா ஒரு தடவைக்கு 3 தடவை போகணும். ஒரு தடவைக்கு 2-3 டைம் நம்ம செயல்முறைப்படுத்தினாதான் இதை அனுபவிக்க முடியும். ஆனா பர்ஃபெக்டா அனுபவிச்சிருவீங்க. அதுலயே 4ஆம் இடத்துல 30 பரல்களுக்கு மேல இருந்துச்சு அப்படின்னா போன ஃபர்ஸ்ட் அட்டம்ப்டே உங்களுக்கு எல்லாமே சக்சஸ் கொடுத்துரும். எனக்கு உடனே அந்த வீடு பிடிச்சிருச்சு, உடனே அந்த வந்து இடம் பிடிச்சிருச்சு, காரு பிடிச்சது, இந்த மாதிரி உடனே உங்களுக்கு அமைப்பை கொடுத்துரும். இது 4ஆம் இடத்துல உங்களுக்கு அமைப்பு. எனக்கு குழந்தை பாக்கியம் இருக்கா? எனக்கு வந்து குழந்தை பாக்கியம் ரொம்ப தாமதமாகுது, அந்த பாக்கியமே இல்லைன்னு சொல்றாங்களே இல்ல, அப்ப ஏன் இல்லை அப்படிங்கிறது பார்க்கும்போது குழந்தைக்கு உண்டானது நம்ம மேச லக்னமே நம்ம ஒரு உதாரணத்துக்கு எடுத்திருக்கோம். அதுக்கு 5ஆம் இடம் தான் குழந்தை பாக்கியம். அப்ப இந்த 5ஆம் இடம் பார்க்கும்போது என்ன உங்களுடைய, நீங்க எப்படி பார்ப்பீங்க? எந்த ஒரு விஷயத்தை பார்க்கறதா இருந்தாலும் அதுக்கு முன்னும் பின்னும் இருக்கக்கூடிய அமைப்பை எடுத்துக்கணும். அப்ப இந்த கூட்டுத்தொகை 67க்கு மேல் இருக்க வேண்டும். அப்ப இருந்தாதான் நல்ல பாக்கியம். அந்த பாக்கியத்துக்குரிய முக்கியமான கட்டத்துல 30 பல்லுக்கு மேல் இருந்தா சீக்கிரம் கிடைக்கும். இல்ல இது ரெண்டும் தான் நல்ல பலமா இருந்து இந்த அமைப்பு கம்மியா இருக்கு அப்படின்னா கண்டிப்பா ஏதாவது ஒரு ட்ரீட்மெண்ட்டு இல்ல நம்ம வந்து ஏதாவது ஒரு மருத்துவ செலவு செய்து மட்டும்தான் இந்த பாக்கியத்தை அனுபவிப்பீங்க. ரெண்டு விஷயம், ஆனா பாக்கியத்தை அனுபவிப்பீங்க. இதே 67க்கு ஒரு பாயிண்ட் குறைஞ்சா கூட உங்க பாக்கியத்தை ரொம்ப ரொம்ப கஷ்டம். புரியுதுங்களா? அடாப்ட் பண்ணுவாங்க குழந்தைய, இல்ல அக்கா குழந்தைய எடுத்து வளர்க்கலாம், இந்த மாதிரி அமைப்பு உண்டு பண்ணும். அப்ப இதுல நீங்க உங்க ஜாதகத்துல இப்ப ஒரு குழந்தை இல்லாதவங்க இருக்காங்க, இல்ல ஒரு குழந்தை இருக்கிறவங்க இருப்பாங்க, இல்ல நான் வந்து மருத்துவ செலவு தான் எனக்கு குழந்தை கிடைச்சிருக்கு, இவங்கெல்லாம் பாருங்க இந்த அமைப்புலதான் இருக்குங்க. அப்ப இதை ஒவ்வொன்றுக்கும் எடுக்கலாம். நான் மெயின் வந்து ஒரு நல்ல விஷயங்கள் தான், முக்கியமான விஷயத்த மட்டும் உங்களுக்கு சொல்றேன். சரி, அதே வந்து அதிர்ஷ்டம் இருக்கா, எனக்கு அதிர்ஷ்டம் இருக்கா, திடீர் லாட்ரியில எனக்கு அதிர்ஷ்டம் இருக்கா, இல்ல நான் திடீர் அதிர்ஷ்டம், திடீர் அதிர்ஷ்டம் நமக்கு எப்படி வேணாலும் வரும் இல்லைங்களா? அப்ப அந்த அதிர்ஷ்டம் என்பது பார்க்கக்கூடியது இருக்கு. அப்ப இந்த 8ஆம் இடத்தை பார்க்கணும், என்ன பார்க்கணும்? 9 7 பார்க்கணும். 9 7. அப்ப இந்த கட்டங்கள்ல இந்த அதிர்ஷ்டமான கட்டத்துல நிறைய பரல்கள் இருக்கணும். இந்த கட்டத்துல குறைவானதா இருந்தாலும் இந்த கட்டத்துல அதிகமாக இருந்தா அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும். ஓகே, அது தேடி வரும். இதுல குறைவான பரல்களா இருந்தா அது இஷ்டமா வரும். அந்த அதிர்ஷ்டம் வந்து அது இஷ்டமா தான் வரும், ஆனா கிடைக்கும், ஏதோ ஒரு விதத்துல கிடைக்கும். அப்ப இதுல மெயின் பாயிண்ட் 67 பரலுக்கு மேல இருக்கும். சரி, நான் சொந்த தொழில் செய்யலாமா? சொந்த தொழில் வேற, நான் நல்ல ஒரு வியாபாரம் பண்ணுவேனா அப்படிங்கிறது வேற. சொந்த தொழிலுக்கு உண்டான அமைப்பு 10ஆம் இடம், சொந்த தொழிலுக்கு உண்டான அமைப்பு 7ஆம் இடம். நான் தொழில் செய்வேனா அப்படிங்கிறது வந்துட்டு 10ஆம் இடம். அப்ப சொந்த தொழிலுக்கு உண்டான அமைப்பு பார்த்தீங்கன்னா 6 8. அதிர்ஷ்டமும் வேணும், எதிரிகள் வந்து தப்பிக்கவும் வேணும். அப்ப இந்த 3 பலர்களோட அமைப்பு 67 வரும். ஒருத்தருக்கு பார்த்தீங்கன்னா 100 வரும். அப்ப ஃபர்ஸ்ட் கிளாஸ் தான் அவங்க வந்து அந்த தொழிலை ஜெயிப்பாங்க. நான் வேலை செய்யறேன், எனக்கு பிரச்சனை இருக்கு, இல்ல அடுத்த உயர்வுக்கு போவேனா, இந்த லாபத்தை நான் சம்பாதிப்பேனா, எனக்கு பதவி உயர்வு கிடைக்குமா அப்படின்னு பார்த்தா 9 10 11 இந்த ஸ்தானத்தை நீங்க பார்க்கணும். இந்த 3 ஸ்தானத்தை கூட்டும் போது 67க்கு மேல வந்துச்சுன்னா ஓகே, 100க்கு மேல போச்சுன்னா ரொம்ப குட், நீங்க நினைச்சது கண்டிப்பா நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. சரி, இப்போ பொதுவா கணக்கு பார்த்தீங்கன்னா இந்த 11ங்கிற லாபம் வந்து இப்ப லாபஸ்தானம் வந்து 37 இருக்கு, இது வந்து 30 இருக்கு வச்சுக்கோங்க. அப்ப தொழிலை விட லாபஸ்தானுடைய பலன்கள் அதிகம் பெற்றா நீங்க அதிர்ஷ்டசாலி. எப்படின்னா நாசுக்கா வேலை செஞ்சாவே நீங்க வந்து அந்த லாபத்தை அனுபவிச்சிட முடியும் ஒரு வேலையில. அதே இந்த ஸ்தானம் 30, இது வந்து 38 இருந்துச்சுன்னா ஹார்ட் ஒர்க் பண்ணுவீங்க, ஆனா உங்களுடைய லாபம் கொஞ்சம் கம்மியா இருக்கும். இந்த பேசிக்கே நீங்க தெரிஞ்சுக்கலாம். நான் பார்ட்னர்ஷிப் போடுறதே பார்த்தீங்கன்னா இந்த 3 பேருக்கு வச்சு நீங்க நம்ம பார்ட்னர்ஷிப் போடலாமா? அப்ப இந்த பரல்கள்ல நம்மளுக்கு என்ன தேவையோ அந்த தேவைக்குரிய கட்டத்தை பக்கத்துலயும் முன்னும் பின்னும் எடுத்துக்கோங்க, ஏழரை சனி மாதிரி. அப்பதான் இது பலமா இருந்தா, இது பலமா இருந்தா மட்டும்தான் இது ஜெயிக்க முடியும்.
உங்களுக்கு இதுல ஏதாவது டவுட் இருக்கா? அப்ப இந்த பரல்களோட அமைப்பிலே நம்ம தொழில் செய்யலாமா, வீடு கட்டலாமா, குழந்தை கிடைக்குமா, நான் சொந்த தொழில் செய்யலாமா, இது எல்லாமே நீங்க இதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதுல நம்மளுக்கு இப்ப 6ஆம் இடம் பரல்கள், இப்ப 6, 8, 12, இப்ப லக்னத்துக்கு 12, இந்த இடத்துடைய பரல்கள் கம்மியாக இருந்தால் உங்களுக்கு என்ன அப்படின்னா எதிரிகள் கம்மியாவாங்க, விரயம் கம்மியாகும், உங்களுக்கு இது வந்து கண்டத்திலிருந்து தப்பிப்பீங்க. இவ்வளவுதான் விஷயம், புரியுதுங்களா? ஏன்னா இப்ப அதிர்ஷ்டம் இருக்கான்னு கேட்கும்போது இந்த ரெண்டு விஷயத்தை நம்ம பார்த்து கூட்டு தொகையா தான் நம்ம எடுத்துக்கிறோம். அப்ப இந்த 6, 8, 12ங்கிறது வந்து மறைவிட ஸ்தானங்கள். இந்த ஸ்தானத்துல இருக்கக்கூடிய அமைப்பு பரல்கள் கொஞ்சம் கம்மியா இருந்தால் உங்களுடைய இந்த பாவத்தை நான் ரொம்ப அனுபவிக்க மாட்டேன், எனக்கு வந்து நோய் எதிரி கடன் சொல்லலாம் பெருசா இல்லை அப்படிங்கிற அமைப்புல இருந்து நீங்க வருவீங்க. இது உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க. இதுல என்ன டவுட்டா இருந்தாலும் கேளுங்க. உங்க கட்டத்துல இது எப்படி இருக்கு நீங்க பார்த்தாவே நீங்க தெரிஞ்சுக்கலாம். சரி, இதுல இது மேசம் முதல் மீனம் வரை. இந்த மேசம் முதல் மீனம் வரை உங்க லக்னம் எதுவாக வேணா இருக்கலாம் இல்லையா? அதுல இந்த மேசம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய 12 கட்டத்துல அது இதுல எந்த ராசி அதிகமான பரல்கள் இருக்கோ அதுவே உங்களுடைய அதிர்ஷ்டமான ராசி.
இது என்ன டாபிக் மேடம்? அது
ஓகேங்களா? எந்த ராசி அதிர்ஷ்டம் நிறைய, இப்ப எனக்கு 50 பரல்கள் இருக்கு, 48 பரல்கள் இருக்குன்னா இந்த கட்டத்துல எது ஹையஸ்டான பாயிண்டோ 1 2 3 பிரிச்சுக்கோங்க, 3 வரைக்கும் எடுத்துக்கலாம். அப்போ ஒண்ணுங்கிறது எந்த அமைப்பு அதிர்ஷ்டம் இருக்கோ அந்த அமைப்பு அதிர்ஷ்டமான ஒரு ராசி. அப்ப அது உங்க லக்னத்துக்கு எத்தனைக்குரியவர், எந்த பாவத்துக்குரியவர், எந்த கிரகம் பார்த்தீங்கன்னா அந்த கிரகம் இன்னும் அதிர்ஷ்டம். இது ஏதாவது டவுட் இருக்கா உங்களுக்கு? ஏதாவது டவுட் இருக்குன்னு சொல்றாங்க சார்?
இல்லை மேடம், இது எல்லாமே நோட் பண்ணிட்டு இருக்காங்க.
உங்களுக்கு புரிஞ்சுதான்னு சொல்லுங்க. நீங்க ஃபர்ஸ்ட் வந்து புரியணும். புரிஞ்சா மட்டும்தான் நான் சொல்றது உங்களுக்கு தெளிவா தெரியும்.